நம்ம முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில தீவிரமா கடந்த இரண்டு மூன்று நாட்களா அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்படி இருக்க இன்னைக்கு காலையில நிலவரப்படி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவருடைய உடலுக்கு இதுவரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த சிகிச்சை எதுவுமே இனிமேட்டு பயன் அளிக்காது அப்படின்னு ஒரு திடுக்கிடும் அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா அப்போலோ மருத்துவமனை அவங்க வெளியிட்டிருக்காங்க. சோ அப்படி முதல்வர் அவருடைய உடம்புக்கு என்னதான் ஆச்சு, ஃபர்தரா அடுத்தடுத்து அவருடைய உடலுக்கு என்ன சிகிச்சை தர போறாங்க அப்படின்னு தற்போது எல்லா டீட்டெயிலையும் அக்குவேறு ஆணிவராக அமைச்சர் மா சுப்பிரமணியம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்டாக சந்திச்சிருந்த முதல்வர் அவருடைய உடல்நிலை தற்போது எப்படி இருக்கு அப்படின்னு அக்குவேறு ஆணிவரா சொல்லியிருக்காரு. சோ அது எல்லாமே டீட்டெயிலா என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
அதாவது நல்லா இருந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கடந்த இரண்டு மூன்று தினத்துக்கு முன்னாடி திடீர்னு அவசர அவசரமா அப்போலோ மருத்துவமனையில அவரை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாலுமே அடுத்தடுத்து தீவிரமான சிகிச்சை, சில டெஸ்ட்டுகள், ஹைதராபாத்ல இருந்தும் சில மருத்துவர்கள் எல்லாருமே அவசர அவசரமா வரவழைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை கண்காணிப்பு பிரிவில் தான் தொடர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவரை அப்போலோ மருத்துவமனையில வச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு காலையில நிலவரப்படி முதலமைச்சர் மு க Stalin அவருடைய உடல்நிலையை பத்தி அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் அவருக்கு தற்போது கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த சிகிச்சை மேலும் தொடர்ந்து கொடுக்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னதா சொல்லியிருக்காரு. ஏன்னா கடந்த வாரத்துல தான் முதலமைச்சர் மு க Stalin அவருடைய மூத்த அண்ணனான மு க முத்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த உலகை விட்டு நிரந்தரமா திடீர்னு இந்த உலகை விட்டு அவர் போனாரு. அந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க சரியான நேரத்துக்கு சாப்பிடாம, சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுக்காம, சரியா எந்த ஒரு வேலையுமே கரெக்டாக பண்ண முடியாம ஒரு பிஸியாகவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஒரு கடுமையான மன அழுத்தத்துக்கு உள்ளா இருந்தார் முதலமைச்சர் மு க Stalin. ஸோ அதனுடைய விளைப்பாடு தான் அந்த சம்பவங்கள். அது எல்லாமே நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திடீர்னு Stalin அவர்கள் திரும்பினதால அவருடைய உடம்புல வழக்கமா நடந்துகிட்டு இருந்த விஷயங்கள் எதுவுமே தொடர்ந்து நடக்காம அந்த ஒரு நாள்ல எல்லாமே தலைகளாக மாறி போனதால அவருடைய உடம்புல சில சேஞ்சுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் திடீர்னு தற்போது மருத்துவமனை வரைக்கும் அவர் அனுமதிக்கப்பட்டு இப்ப தீவிர சிகிச்சை எடுத்து அவருடைய உடம்புல என்னென்ன குறைகள் கண்டறிகிற வேலை தான் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி முதல்வர் எல்லாருமே அவர் தற்போது நல்லதான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அவர் கரெக்டா மெடிசன்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டா போதும், கண்டிப்பா முதல்வர் நூறு சதவீதம் நல்லாயிடுவாரு, நூறு சதவீதம் ஃபிட் ஆயிடுவாரு அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியம், நான் முதல்வர் அவரை நேராக பார்த்தேன், அவர் நல்லா தான் இருக்காரு, அவருக்கு இப்போதைக்கு கொடுக்குற மெடிசன் மருந்துகள் எதுவுமே உண்மையான பயன் அளிக்காது, அவருக்கு ஓய்வு. அது மட்டும் இல்லாம அவருக்கு இதுக்கு முன்னாடி அவருடைய அண்ணன் இல்லாம போனப்ப அன்னைக்கு நடந்த அந்த விஷயங்கள் தான் அவருடைய உடல்நிலை தற்போது குறை ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அப்போலோ மருத்துவமனை அவங்க சொன்ன ரிப்போர்ட் போல இந்த தகவலை நம்ம எல்லாருக்குமே வெளியிட்டிருக்காரு.
ஸோ இது வச்சு பார்க்குறப்ப இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்கள் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அவர் ஓய்வு எடுத்துட்டு தான் திரும்ப அரசு பணிக்கு அவர் கண்டிப்பாக திரும்புவார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவருடைய அண்ணன் மு க முத்து திடீர்னு அவர் இந்த உலகை விட்டு போனது தான் முதல்வர் அவருடைய இந்த உடல் திடீர் மாற்றம் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு அமைச்சர் அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.